Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு, சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பு ஜூன் 9ஆம் தேதிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை மழை காரணமாக பல்வேறு மாவட்டத்தில் அந்த நிறைய மழைநீர் வந்து தேங்கி இருக்கிறதுனால பள்ளிகள் திறக்கும் தேதியை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜூன் 9ஆம் தேதி திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை நடத்தப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல் ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இதில் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தொடக்க கல்வி இயக்கம் சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் ஏப்ரல் 30ஆம் தேதியிலிருந்து கோடை விடுமுறை விடப்பட்டது. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் சம்மர் ஹாலிடே வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்துடைய வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதிலும் பள்ளிகளை திறக்கும் நாள் நெருங்கும் நேரத்தில் வெயிலின் அளவு அதிகரித்து காணப்பட்டாலும் அதனை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு என்பது தள்ளி போகும். இந்த ஆண்டு வெயில் தாக்கத்திற்கு பதிலாக மழையுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதனால பள்ளிகள் திறப்ப ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டில் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாங்க. கடந்த வாரம் கேள்வி எழுப்பினர். அவரது நேரத்தில் முடிவு செய்து அறிவிக்கப்படும். அதாவது ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இல்லை. ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி நாங்கள் அந்த மாதிரி பள்ளிகளை திறப்போம், அதில் மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானது. வெயிலின் மாற்றம் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இல்லை என தெரிகிறது. தற்போது தொடக்க கல்வி இயக்கம் அதை உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 9ஆம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வட்டார கல்வி அலுவலர்களுக்கு மூலமாக பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அறிவுறுத்தியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறான்னு சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக கடைசி நேரத்தில் ஜூன் 9ஆம் தேதி மேலும் கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பை ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விரைவில் கோரிக்கை தொடர்பான பரிசீலனை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட். ஸ்கூல் ரீஓப்பன் லேட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.